ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர், நான் சொல்லியிருந்தேன்ல எள்ளு காடு எங்கள் அம்மா அப்பா தண்ணி பாய்ச்ச போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று லைவில் சொல்லியிருந்தேன்ல, இதுதான். இங்கேயும் தெளிச்சிருக்கோம். இது இப்போ தான் தெளித்து தண்ணி விட்ருக்கோம் உரம் போட்டு. இந்த காடு தான் பாருங்கள். மூணு ரெண்டு மூணு நாளாக தண்ணி பாய்ச்சினார். இது தண்ணி பாயவே இல்லை. அப்புறம் ரெண்டாவது இந்த காட்டில் வெண்டி ஊனியிருக்கோம், வெண்டி விதை. பாருங்க, இப்போ தான் முளைச்சி எல்லாம் சின்ன சின்ன செடியாக இருக்குது. தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி செடி முளைச்சிருக்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? சின்ன சின்ன செடியாக முளைச்சிருக்கும். இப்போ தான் ரெண்டு இலையாக இருக்குது. அந்த புல்லில் தெரியும் பாருங்கள். அங்கே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கு பைப்பில். இதுலேயும் உளுந்து தெளித்து பார் கட்டியிருக்கோம். இதில் இன்னும் முளைச்சி வரல. விதை முளைக்கிறதுக்கு முன்னாடி புல் தான் முளைச்சி வருது. இன்னும் இந்த ரெண்டு குண்டும் உழவு ஓட்டலை, இன்னும் தண்ணி பாயல. வெயில் அடிக்கிற அடியில் அங்கே பாருங்க, அந்த ரூம் தெரியுது பார்த்தீங்களா? அதில் ஒரு மோட்ரு இருந்துச்சு, அது காயில் போயிடுச்சு. அதனால் அது காயில் கட்ட போயிருக்கு. ஆற்று மோட்ரு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மோட்ரு வந்ததையும் தான் இதில் கனெக்ஷன் பண்ணி மோட்ரு ரெண்டு மோட்ரு ஓடிச்சுன்னா சீக்கிரம் பாஞ்சு வந்துடும் காடு பூராமே. அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் அப்பா உழவு ஓட்டிக்கிட்டு இருக்காரு, தே நாற்று தெளிச்சு விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாற்று தெளித்து பச்சை அப்படியே முளைச்சி தெரியுது பாருங்கள். வீடியோ சரியாக தெரியுதா என்னன்னு தெரில, தெரியுதுங்களா?
அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த நட்டதெல்லாம் கருது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபுல்லாகவே கருது வந்துருச்சு பாருங்கள். அழகாக இருக்குது, ஃபுல்லாகவே கருது வந்துருச்சு. தெரியுதுங்களா? இங்கே எங்கள் அப்பா தண்ணி பாய்ச்ச வந்துட்டார், நான் வந்துட்டேன். பாருங்கள், எங்கள் அப்பா தெரிகிறாரு. நம்ம பால் கறந்துட்டு வந்ததுனால நம்ம போய் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதான். நம்ம அங்கே தூரத்தில் எங்கள் அம்மா தெரியுறாங்க, காய் பொறுக்க போயிட்டாங்க. அங்கே வராங்க பாருங்கள் அங்கேருந்து. ஓ, எங்கள் காடு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமாண்டில் சொல்லுங்கள். நாங்கள் விவசாயம் பண்ணியிருக்கிறதெல்லாம் பிடிச்சிருக்குதான்னு கமாண்டில் சொல்லுங்கள் எல்லாருமே. வீடியோ எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. அன்றைக்கி இப்படி தான் இந்த இடத்துல நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது பாம்பு, ஒரு பாம்பு காலை எடுத்து வச்சுட்டேன். நல்ல வேளை அது மேலே மிதிக்காமல் பக்கத்துலேயே வச்சுட்டேன். அப்புறம் சத்தம் போட்டதுமே எங்கள் அப்பா குச்சி எடுத்துகிட்டு வந்தார். அது நெல் காட்டில் பூந்துருச்சு.